அபி வெளியே நின்றுட்டு இருக்காங்க. பயங்கரமா குளிருது அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. அங்க வந்து முரளி பாக்குறாரு. பார்த்தோன்னே என்ன அபி நீ நின்றுட்டு இருக்கியா, இருந்து வர அப்படின்னு சொல்லிட்டு வராரு. கை ஃபுல்லா பூ எடுத்துட்டு வராரு. உங்களுக்கு ஸ்வெட்டர் வேணுமா, குளிர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு முரளி சொல்றாரு. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்ல பக்கத்துல ஒரு காடு இருக்கு, அங்க போயிட்டு நிறைய பூவெல்லாம் இருந்தது, நான் உங்களுக்கு பிச்சுட்டு வந்தேன், நீங்க இது அழகா இருக்கு வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. எனக்கு பூவெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு இந்த பூவெல்லாம் பிடிக்காது அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன பூ பிடிக்கும்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு மல்லிகை பூ தானே பிடிக்கும் அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்போ உனக்கு மெமரி லாஸ்லாம் இல்லையா, போய் தான் நீ சொல்லியிருக்கியா, உனக்கு எல்லா ஞாபகம் இருக்கா, கண்டுபிடிக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமா இருக்காங்க. ஐயோ உண்மையை சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி திரு திரு முழிக்கிறாரு. ஆமா எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கணும் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை சாதாரணமாக தான் நான் கேட்டேன், பொண்ணுங்க எல்லாருக்குமே மல்லிகைப்பூ பிடிக்கும், அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க. டேய் நீ என்ன பண்ணாலும் எனக்கு நல்லா தெரியும்டா, உனக்கு இருக்கு இரு, அஞ்சலி அக்காக்கு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பயங்கரமாக கோவத்தோட இருக்காங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாக்கிங் போயிட்டே இருக்காங்க. அப்படியே பேசிக்கிட்டே போறாங்க. அப்போ அஞ்சலி நின்றுட்டு இருக்காங்க. அஞ்சலி உங்களுக்கு பசிக்குதா, உங்களுக்கு ஏதாவது நான் வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃப்ரூட் சாலட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதில் பப்பாளி பழம், என்ன அன்னாச்சி பழம் எல்லாமே இருக்கு. அப்படியே எடுத்து சாப்பிட்றாங்க. அங்கேருந்து ராகவ் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஓடி வராரு. அப்படியே தட்டி விடுறாரு. அக்காக்கா இதெல்லாம் சாப்பிடாத, இது வந்து சாப்பிடக்கூடாது, நீ மாசமா இருக்கல்ல அப்படின்னு சொல்றாரு. ஐயோ ஆமா இல்லை எனக்கு நான் மறந்துட்டேன், இந்த பப்பாளிலாம் இருந்திருக்குங்க, நானும் தெரியாம சாப்பிட போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அக்கா ஒரு நிமிஷம் இங்க வா அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, இங்க பாருக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்றாரு. ஆமா ராகவ், நீ ஏன் முன்ன மாதிரி என்கிட்ட பேசவே மாட்டா, அன்னைக்கு நான் உன்னை திட்டிட்டேன் ஹார்ஸா, அதனால தான் நீ என்ன எதுவும் நினச்சிக்காத, நான் தெரியாம திட்டிட்டேன், என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. எதுக்கும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அபிக்கு கோவமா வருது. முரளியை பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. டேய் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் நீ இங்கே இருக்க, அந்த குழந்தை தான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு, ஆனால் நீ அந்த குழந்தைய அழிக்க பார்க்கறியா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவப்படுறாங்க. முரளி அப்படியே பார்க்குறாரு. சரி உனக்கு நான் வேற ஏதாவது நட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து போறாரு. அவர் ஏதோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாடா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் பூ கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்தா நல்லா இருக்குல்ல பூ அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நான் உன்னை எப்பயோ லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், மறுபடியும் ஒரே ஒரு வாட்டி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பூ கொடுத்து அவரோட லவ்வை சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அனு உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, உனக்காக தான் நான் இருக்கேனே, ஆனால் நீ எல்லாமே தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்படியே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஒரு மலைக்கு போகிறாங்க. போகும்போது அப்படியே அனு விழற மாதிரி போகிறாங்க. அனு பாருங்க பின்னாடி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி வராங்க. அதே மாதிரி ஆகாஷம் விழப்போறாரு. என்னங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அவரும் வராரு. மறுபடியும் அப்படி நடந்து பின்னாடி போயிட்டே இருக்காங்க. ஆமா நீங்க எதுக்காக பின்னாடி போறீங்க, நில்லுங்க அனு, போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கத்துறாரு. இங்கே பாருங்க ஆகாஷ், நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ரெண்டு விஷயம் நடக்கணும், ஆனால் நீங்கள் அதுக்கு ஒத்துக்கணும். இப்போ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. அப்படி நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுக்கலன்னா நான் இந்த மலையிலேருந்து கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக உங்களை கை எடுத்து கும்பிடுறேன், நீங்கள் தயவு செய்து எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அனு, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வீட்டுக்கு வந்தோடனே அந்த ரெண்டு விஷயத்த நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்கணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கே வந்து பயங்கர டென்ஷனாக போகிறாரு. அனு அப்படியே யோசிக்கிறாங்க. பயங்கரமாக அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி நின்று பாக்குறாரு. என்ன இருக்கு இருக்கு நெருக்கம் அதிகமாயிட்டே இருக்கு, ரெண்டு பேருக்குள்ள விடக்கூடாது. ஆனா என்ன பார்த்தா மட்டும் கோவம் வந்துட்டே இருக்கு அபிக்கு. இதை இப்படியே விட்டா வேலைக்காகாது, ஏதாவது ஒன்று பண்ணணும், ரெண்டு பேரும் நெருங்க விடவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. அபி இன்னைக்கு தான் நீ சந்தோஷமா இருக்கணும், நாலுலேருந்து உனக்கு சந்தோஷமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாரு. உட்காச்சி அப்படியே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அபி, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். சரி ரவுடிங்களை வச்சு கடத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இங்கே ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை நீங்கள் கடத்தணும், எவ்வளோ பணம்னாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஓகே, நாங்கள் வந்து பணம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே வராங்க. வந்தோடனே கட்டுக்கட்டாக பணம் கொடுக்குறாரு. இங்கே தான் அந்த பொண்ணு இருக்கும், நான் கரெக்டாக உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்களும் இங்கேயே இருங்க, நான் சொல்லும் போது அந்த பொண்ணை கடத்திருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அங்கேருந்து எல்லாருமே வராங்க. வந்தவொடனே பார்க்குறாங்க, ஃபால்ஸை பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. போய் குளி அபி போ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே இறங்கி போகிறாங்க. குளிக்கும் போது அப்படியே பயப்படுறாங்க. இங்கே பாரு ராகவ், அபி பயப்படுறா, நீயும் போ கூட போ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ராகவும் போறாரு. போயிட்டு அப்படியே கையை பிடிச்சிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்போ சந்தோஷமாக குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு, எவ்வளோ தைரியம் தான் ஏன் அபிச்சரத்தோட நீ குளிப்ப, உன்னை விட்டுருவனா, என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. கோவம் வந்தோடனே அந்த இடத்த விட்டு அப்படியே போறாரு. ராகவ் குளிச்சிட்டாரு, அபியும் குளிச்சுட்டு போறாங்க. போனோடனே எங்க அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லையே அபி அந்த பக்கம் தானே போனா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்லையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. முரளி அந்த பக்கமா வர அபி அப்படியே ஆளுங்கெல்லாம் வச்சு கடத்திட்டாரு. கடத்தி அப்படியே இழுத்துட்டு போறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இனிமே அபி நீ ராகவோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கவே விட மாட்டேன்.